திருவல்லிக்கேணி என்றாலே ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவில்தான் நம் அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதே திருவல்லிக்கேணியில் மிகவும் பழமையான சிவன் கோயில் இருக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? அதுதான் திருவேட்டீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் நெடிது உயர்ந்த ஐந்து நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் சிவ தத்துவங்களை உணர்த்தும் அழகிய சுதை சிற்பங்களுடன் காட்சியளிக்கிறது. கோபுர தரிசனம் கோடி பாப விமோசனம் என்ற மூதுரைக்கேற்ப ராஜகோபுரம் நிமிர்ந்து வணங்கி நாம் உள்ளே செல்லலாம். உள்ளே முதலில் நம் கண்ணில் தெரிவது கொடிமரம். திருவேட்டீஸ்வரர் மற்றும் செண்பகாம்பிகை ஆகியோர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். நீலகண்ட சிவாச்சாரியார், தெய்வ சேக்கிழார் போன்ற ஆன்மீக ஆச்சாரியார்களின் விக்கிரகங்கள் இங்கு உள்ளன. மிக பழமையான இத்திருக்கோவில் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இருந்து வந்துள்ளது. இயற்கை அல்லது போரின் காரணமாக இக்கோவில் முற்றிலும் அழிந்து மூலவர் சிவலிங்கம் மட்டும் செண்பக மரங்கள் அடங்கிய புதரில் மறைந்திருந்தது. வல்லப விநாயகர் சந்நிதி கொடிமரத்தின் இடதுபுறத்தில் வேழமுகத்து விநாயகர் வல்லபையுடன் தனிச்சந்நிதியில் உள்ளார். இவருக்கு சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி காலங்களில் அபிஷேக அர்ச்சனைகள் செய்து அடியார்கள் வழிபடுகிறார்கள். வல்லப விநாயகர் இடதுபுறத்தில் அதிகார நந்தி தனி சந்நிதியிலும் அவருக்கு இருபுறமும் காவலாக நாகராஜாக்களும் உள்ளனர். காசி விஸ்வநாதர் சந்நிதி அதிகார நந்தி சந்நிதியிலிருந்து நேராக நோக்கினால் திருக்கோவிலின் தென்மேற்கு மூலையில் அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோஷ்டத்தில் விசாலாட்சியுடன் காட்சியளிக்கிறார்.
பிரதோஷம், மகா சிவராத்திரி போன்ற புண்ணிய காலங்களில் இவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் பசு ஒன்று தினமும் சிவலிங்கத்தின் மீது பால் சுரப்பதை கண்ணுற்ற மக்கள் சுயம்பு லிங்கமாக இருந்த லிங்கத்தின் மீது வெட்டுக்காயம் இருந்ததால் திருவேட்டீஸ்வரர் என அழைத்து இத்திருக்கோயிலை எழுப்பினார்கள். இத்தலம் சிவலோக தலம் என்றும் காசி காளஹஸ்தி போல் மிகச் சிறந்ததென்றும் கூறப்படுகிறது. திருநாவுக்கரசர் தேவாரத்தில் தென்னீர் புனர்கிடில வீரட்டமுன் சீர்காழி வல்லம் திருவேட்டியும் என பாடியுள்ளார். பதினேழு நித்திய லிங்கங்களில் ஒன்றாக இத்திருத்தலம் திகழ்கிறது. இக்கோவிலின் தலவிருட்சம் செண்பக மரம், தீர்த்தம் செண்பக தீர்த்தம். ராகு கேது தோஷ நிவாரண தலம் என பக்தர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இத்தலம் காசி காளஹஸ்தி போல் மிகச் சிறந்ததென்றும் எத்தலத்துக்கும் இது ஒப்பாகும் என்றும் இறைவனே அசிரீரி வாக்காக அருள அந்த அசிரீரி திருவேட்டீஸ்வரர் திருக்கோவிலில் சூசகமாக இருந்து பதினேழு நித்திய லிங்கங்களில் ஒன்றாக திகழ்கிறது என தலபுராணம் கூறுகிறது. அறந்தழையின் திருவேட்டி தலமகிமை அறிந்தவுடன் தசையான சுயம்புலிங்க திருவேட்டீஸ்வரனே என்ற பாடலால் நாம் இம்மூர்த்தியின் மகிமையை நன்கு அறிகிறோம். திருவேட்டீஸ்வரனை அடியார்கள் பூசித்தால் போகமும் ஞானமும் பெற்று முக்தி அடையலாம் என்றும், பக்குவ காலத்தில் திருவேட்டீஸ்வரனை குருவாய் வந்து ஆட்கொள்வான் என்றும் ஸ்தல புராணம் கூறுகிறது. மகாலட்சுமி இங்கு தவம் செய்து வேங்கட கிருஷ்ணனை மணம் பெற்ற காரணத்தினால் திருவேட்டு அகம் எனவும் இத்தலம் பெயர் பெற்றது. இதற்கு சான்று பிருந்தாரண்ய கஷேத்திரமாக திருவல்லிக்கேணி என்ற பெயரில் வைணவ பெரியோர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் இத்தலத்துக்கு அருகிலேயே உள்ளது. திருவல்லிக்கேணி விஷ்ணு தலம் என்றும் திருவேட்டீஸ்வரம் சிவஸ்தலம் என்றும், அருகில் நாகப்பையர் தெருவில் உள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் பிரம்மாவின் தலம் என்றும் தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் குறிப்பிட்டுள்ளது. இத்தலத்தின் மகிமையை ஓங்கி பறைசாற்றும். கைலாயத்தில் வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுளே திருவேட்டீஸ்வரராக இங்கு கோயில் கொண்டதாக ஸ்தல புராணம் நமக்கு தெரிவிக்கிறது. தொண்டை நாட்டில் செழிப்பாக ஓடிய வேகவதி ஆறு வந்து கலந்த ஓடையே செண்பக ஓடையாகும். அந்த செண்பக ஓடையில் சுயம்புவாக கிடைத்த இறைவிக்கு செண்பகாம்பிகை என பெயரிட்டு இங்கு பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். செண்பக ஓடையே தற்பொழுது செண்பக தடாகம் என்ற திருக்குளமாக இத்திருக்கோவிலில் உள்ளது. ஆனால் இந்த குளம் வந்து தூர்வாரப்பட வேண்டும் என மிகவும் பாசி பிடித்த நிலையிலேயே உள்ளது. நாகதோஷம், ராகு கேது தோஷம், தவறுகளுக்கான பரிகாரம் ஆகியவற்றுக்காக பக்தர்கள் இத்தலத்திற்கு வருகை தருகின்றனர். அசிரீரி வாக்கு மூலம் இறைவன் இத்தலத்தின் சிறப்பை கூறியதாக புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வேடனாக வந்த சிவபெருமான் அர்ஜுனனின் தாக்குதலால் உருமாறிய திருவேட்டீஸ்வரர் என்ற கதையும் இத்தலத்தின் ஆன்மீக கூறுகளில் ஒன்றாகும். முகலாயர், நவாப், ஆங்கிலேய ஆட்சி காலங்களில் கோவிலுக்கு மானியங்கள் அதிகமாக வழங்கப்பட்டுள்ளன. இன்றும் அர்த்தசாம பூஜைக்கு பால், புஷ்பம் நவாப் பரம்பரையினர் மூலமாக இத்தலத்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. இத்தலத்தில் மூன்று கொடிமரம் உள்ளது. திருவேட்டீஸ்வரருக்கு ஒரு கொடிமரமும், செண்பகாம்பிகைக்கு ஒரு கொடிமரமும், சண்முகநாதனுக்கு ஒரு கொடிமரமும் தனித்தனியாக உள்ளது சிறப்பாகும். நீங்கள் பார்த்தசாரதி பெருமாள் கோவிலுக்கு சென்றால் இக்கோவிலையும் பார்வையிட தவறாதீர்கள். இது அண்ணா சாலையை நோக்கி பிக் ஸ்ட்ரீட் தெருவில் பத்து நிமிட நடைப்பயணத்தில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் ரிவர் ஓக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்று நாங்கள் போடக்கூடிய கோவில்களின் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனேயே நோட்டிஃபிகேஷனாய் உங்களை வந்து அடையும். இதுபோன்று அடுத்த அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சேனல் ரிவர் ஓக்ஸ். நன்றி, வணக்கம்.